வெங்காடு ஊராட்சிக்குட்பட்ட கருணாகரச்சேரி பகுதியில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் தலைமையில் காலை உணவு வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியத்துக்குட்பட்ட கருணாகரச்சேரி கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட இருளரின மக்களுக்கு காலை உணவாக இட்லி மற்றும் பொங்கல் ஆகியவற்றை ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் வழங்கினார். மேலும் புயல், வெள்ளம் உள்ளிட்ட பல்வேறு கால சூழ்நிலைகளில் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துள்ளனர்.